Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒரு வாழ்வின் ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கு மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் தான் இருந்தாலும் வந்து அந்த டைம் பஞ்சுவாலிட்டி ஒரு இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிடுறேன். வந்து நம்ம இப்போ பிள்ளைக்கு ஸ்கூல் வேன் வருது, எயிட் ஓ கிளாக்கு முன்னாடி நம்ம போனோன்னா வந்து நம்ம வீட்டு முன்னாடி வந்தால் ஓகே. இப்போ கொஞ்சம் இடம் நீக்கி கொண்டு போகணும்னா விடணும்னா வந்து நம்ம வந்து ஒரு செவன் ஃபிஃப்டிக்கே வந்து என்ன பண்ணணும்னா வந்து நம்மளுடைய வேலையை முடிச்சுட்டு அந்த ஸ்டாப்பில் வந்து நம்ம வந்து ஒரு செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம பிள்ளையை கொண்டு அந்த இடத்துல ரீச் பண்ணியது போல் நம்ம இருக்கணும். ஏன்னா வந்து வேன் எயிட் ஓ கிளாக்குன்னா எயிட் ஓ கிளாக்கு முன்னாடி வரலாம், டே டிலே ஆகி வரலாம். ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல வந்து நின்னாதான் வந்து நமக்கு வந்து ரெகுலராக வந்து ஒரு நாள் இல்லை, ரெகுலராக இந்த டைமில் தான் நம்ம போய் நிற்கணும்னு சொல்லி இருக்கும்போது வந்து நம்ம பிள்ளைய வந்து சீக்கிரம் ஸ்கூலுக்கு போன இருக்கும், வேன் வந்து அங்கேருந்து ஹார்ன் அடிக்காமல் நம்ம அதுக்கு முன்னாடி நின்று நம்ம பிள்ளைய வந்து அதில் விட்டது போல் இருக்குது. இது ஒரு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் பஞ்சுவாலிட்டி. அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஜாபுக்கு போகிறோன்னா வந்து நம்ம பஸ் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு வரோம். அப்படி எயிட் ஃபார்ட்டிக்குனா வந்து எங்கேயோ இருந்து வர பஸ்ஸு. ஆனால் வந்து நம்ம வந்து எயிட் ஃபார்ட்டி அதுக்கு பிறகு தான் வரேன்னா வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த எயிட் ஃபார்ட்டிக்கு அதில் போகக்கூடாது. Eight thirty eight thirty five அப்படி தான் நம்ம போகணும். போய் நின்னாதான் வந்து பஸ் வந்து எப்போ வருதுன்னு தெரியாது. ஒருவேளை சீக்கிரம் வரலாம், ஒருவேளை பிந்தி வரலாம். பிந்தி வந்து நமக்கு கொள்ளலாம், சீக்கிரம் வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால வந்து நம்ம வந்து ஒரு வந்து அந்த டைமுக்கு முன்னாடி நிற்கணும். அது ஒரு நாள் நிற்கக்கூடாது. ரெகுலராக வந்து நம்ம வந்து அந்த டை அதில் போய் நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே டைமில் போய் நிற்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இது டைம் போன்ற இதோட முக்கியம் வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி பண்ணணும். இத்தனை மணிக்கு நம்ம எழும்பணும், இத்தனை மணிக்குள்ள நம்ம சாப்பிட்டு முடிச்சு நம்மளுடைய வந்து ஒர்க்குக்கு போக வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு எல்லாம் வந்து நம்ம ஒரு டைம் பஞ்சுவாலிட்டியோட இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட டைம் பஞ்சுவாலிட்டி அப்படின்னு நான் வந்து ஒர்க்குக்கு போகும்போது வந்து காலேஜ் அப்படி எல்லாமே போகும்போது எல்லாமே நான் வந்து நேரமாக போயிடுவேன். நான் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது உள்ள இதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வாரது வந்து மினி பஸ்ஸு, அது வந்து எங்களுக்கு ஒரு ஸ்டாப்புக்கு அடுத்ததை எடுக்காது. கரெக்ட் டைமில் தான் இருக்கு. எயிட் ஃபிஃப்டிக்கு தான் எங்கள் ஸ்டாப்பில் வர. ஆனாலும் வந்து நான் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கே வந்து ரீச் ஆகிடும். அது எயிட் ஃபிஃப்டி முன்னாடி போகாது. ஏன்னா வந்து வேறு பஸ்ஸு அந்த டைமில் கிடையாது. வேறு ஒரே ஒரு அந்த கவர்மெண்ட் பஸ் தான் வந்து அந்த பஸ் லேட்டாகவே தான் வரும். அதனால வந்து அந்த டைமில் வந்து வராது. ஆனால் கரெக்டாக எயிட் ஃபிஃப்டிக்கு தான் வரும். ஆனால் வந்து நான் வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு போவேன். ஏன்னா வந்து வீட்டிலேருந்து எத்தனை மணிக்கு வந்து கிளம்புவேன்னா எயிட் தேர்ட்டிக்கே கிளம்புவேன். எயிட் தேர்ட்டிலேருந்து நான் வந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து வந்து நான் மெயின் ரோடை கிராஸ் பண்ணும்போது எயிட் தேர்ட்டி ஃபைவ் ஆகிரும். அடுத்தது வந்து மெயின் ரோடில் வரும்போது எயிட் தேர்ட்டி ஃபைவ் ஆயிரும். அந்த மெயின் ரோடை கிராஸ் பண்ணும்போது வந்து எயிட் ஃபார்ட்டி ஆகிரும். ஏன்னா வந்து மெயின் ரோடை கிராஸ் பண்ணி எழு போல இடம் நடக்கணும். மெயின் ரோடை கிராஸ் பண்ணும்போதே வந்து நிறைய பஸ் வந்துட்டே இருக்குது. எங்கள் ஏரியா வந்து மெயின் ஏரியா. நான் வந்து இது வந்து இப்போ வந்து நான் ஒர்க்கு போகல, வீட்டில் தான் இருக்கேன். நான் வந்து அம்மா வீட்டில் இருக்கும்போது சொல்கிறேன். அது வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ் நான் வந்து main junction, Villukuri main junction நிறைய இருக்குது. அந்த மெயின் ஜங்ஷன்லாம் கொஞ்சம் நீங்கள் ரீச் ஆகி ரோடு கிராஸ் பண்ணும்போது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ். சில நேரம் வந்து வந்ததும் உடனே ரோஸ் ரோடு கிராஸ் பண்ணிடலாம். சில நேரம் டிராஃபிக்கில் பஸ் மாட்டி ஏதாவது ஆக்சிடென்ட் அப்படி ஏதாவது நடந்து பஸ் வந்து அப்படியே பிளாக் ஆகி நின்று பிளாக் ஆகி நிற்காது. அந்த டைமில் பஸ்ஸை விட்டால் பஸ் நிப்பாட்டவே செய்யாது. ரெகுலராக அப்படியே போயிட்டே இருக்கும். பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படி போயிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம வந்து அந்த கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு வந்தாலும் எயிட் ஃபிஃப்டிக்கு நான் போய் அந்த பஸ்ஸை பிடிச்சிருவேன். நம்ம அந்த அந்த டைமுக்கு வந்து வந்து நமக்கு வந்து இப்படி டிராஃபிக்கில் ஏதாவது டிராஃபிக்கில் எப்படி நம்ம மாட்டும் போது வந்து நம்ம வந்து அந்த பஸ்ஸை மிஸ் பண்ண தான் செய்வோம். அதனால வந்து நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் சில நேரம் வந்து நான் வந்து எயிட் தேர்ட்டி செவனுக்கே அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து ரீச் ஆகிடுவேன். ஏன்னா வந்து நம்ம வந்ததும் உடனே ரோ கிராஸ் பண்ணால் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ் செவனுக்கே போயிடுவேன். இல்லாமல் இருந்து ஏதாவது பஸ்ஸில் கொஞ்ச நேரம் போயிட்டு இருந்தால் நம்ம பார்த்து போயிட்டு தான் போ போக முடியும். அந்த பக்கம் ரோட் கிராஸ் முடியும். ஏன்னா வந்து அது வந்து Thiruvananthapuram to Kanyakumari main road. எங்கள் ரூட்டில் வந்து நிறைய பஸ்ஸு, திருவனந்தபுரம் பஸ்ஸு, இங்கே களியக்காவிளை, கொல்லங்கோடு, அங்கேருந்து இங்கேருந்து மார்த்தாண்டம், நாகர்கோயில், கன்னியாகுமரி அப்படின்னு அப்படி ரெகுலர் அப்படிப்பட்ட பஸ் போகிற அந்த ஏரியா. நிறைய லோக்கல் பஸ் போகிறது, எல்எஸ்எஸ் டிஎஸ்எஸ் அப்படி எஃப்இ பாஸ்ட் அப்படி போகிற ஏரியா. அப்படி நிறைய மெயின் வழினா வந்து அப்படி டிராஃபிக்காக இருக்கும். அப்போ நான் வந்து கரெக்டாக இந்த மெத்தடு தான் எயிட் தேர்ட்டி வீட்டிலேருந்து கிளம்புனாலும் சில நேரம் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி செவனுக்குள்ளாடி ஸ்டாப்பில் வந்து டிராஃபிக்காக இருந்து எயிட் ஃபார்ட்டி ஆகும். சில நேரம் ஏதாவது சொல்லல ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்து பஸ் எல்லாம் விடாமல் இருந்து பிளாக் பண்ணிட்டு எங்கேயோ விட்டுட்டு தொடர்ந்து விடும்போது கரெக்டாக வந்து நான் வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து நான் வந்து அந்த இடத்த வந்து ரீச் பண்ணிடுவேன். ரீச் பண்ணி நான் வந்து அந்த பஸ்ஸை வந்து மிஸ் பண்ண மாட்டேன். ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டு கிடையாது. அந்த பஸ் ஓடாமல் இருந்து அப்படியே இருந்தால் தான் உண்டு தவிர கரெக்டாக போயிடுவேன். என்னுடைய ஜாப்பில் ஒர்க்கில் அப்படி தான். எனக்குன்னு ஒரு பஞ்சுவாலிட்டி உண்டு. எனக்கு என்ன ஒர்க்கு தந்துருக்காங்களோ அந்த ஒர்க்கை வந்து எனக்கு முடிக்கணும். அப்படி வந்து எதுலேயுமே நான் வந்து டைம் பஞ்சுவாலிட்டியில் தான் இருப்பேன். இவ்வளோ நேரத்தில் இந்த ஒர்க்கை முடிக்கணும். அப்படி வந்து படிக்கும்போதும் அப்படி தான் ஒரு டைம் டேபிள் போட்டு தான் படிப்பேன். இத்தனை மணி வரை படிப்பு, அதுக்கு மேலே வந்து படிக்கலைன்னா அதுக்குள்ளாடி நம்ம வந்து அந்த கோலை வந்து முடிச்சிடணும். அதுக்கு மின் மேலே இருந்தோன்னா மார்னிங் எழும்பி படிக்கலாம். அப்படியெல்லாம் நிறைய வந்து எல்லா எதுக்குமே ஒரு டைம் பஞ்சுவாலிட்டி வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவாக இருந்தாலுமே அப்படி தான் டைம் பஞ்சுவாலிட்டி கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் வந்து நம்ம வந்து நம்மளுடைய இதில் எதுவுமே அப்படி தான் யாருமே நம்மளை வந்து குறை சொல்லாத அளவுக்கு நம்ம வந்து இருக்கணும். என்னைக்குன்னு சொல்லுவாங்க, என்னைக்கு லேட்டாகி வாரா பிள்ளைங்க ஸ்கூல் வேன் என்னைக்கு வேன் வந்த பிறகு தான் கொண்டு விடு அப்படி நிறைய இதில் இருக்கும். ஆஃபீஸுக்கு என்னைக்கு லேட்டாகி வரா அப்படி நிறைய இது சொல்லுவாங்க. அந்த இதில் நம்ம வச்சிருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட இதில் வந்து டைம் பஞ்சுவாலிட்டி ஸ்கூல்லே சொல்லி தருவாங்க, டைம் பஞ்சுவாலிட்டி வேணும்னு. ஏன்னா வந்து இந்த இந்த டைம்லன்னா ஸ்கூலுக்கு வந்து நம்ம ரீச் ஆகணும். நம்ம வந்து நம்ம வந்து இருக்கிறது போல தான் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
முத வந்து நம்மளை நம்மளை பார்த்து தான் நம்ம தான் நம்ம பிள்ளைங்களுக்கு மோட்டிவேஷனை மோட்டிவேஷனாக இருக்கணும். அதனால வந்து நம்ம வந்து எதுலையுமே டைம் பஞ்சுவாலிட்டி எதுலையுமே வந்து நம்ம வந்து கரெக்டாக இருந்தால் நம்ம பிள்ளைங்களும் நம்மளை பார்த்து கரெக்டாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோஸில். வந்து டைம் பஞ்சுவாலிட்டி இது வந்து மொ ரொம்ப முக்கியம். நம்ம வந்து அதை வந்து ரெகுலராக வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். அந்த டைம்லேயே நம்ம படி நடந்தால் வந்து நம்ம வந்து எங்கேயும் லேட்டாக போகண்டா, எங்கேயும் தாமதிக்காண்டா, பஸ்ஸை மிஸ் பண்ணாண்டா, ஆஃபீஸில் போய் திட்டுப்படாண்டா, எல்லாமே அந்த டைம் பஞ்சுவாலிட்டி. ஒரு டைம்னால வந்து நமக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியும். எவ்வளோ இது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியலை. ஒருவேளை நம்ம அந்த இன்டர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஜாப்புக்கு போகலாம். அந்த ஒரு டைம்னால வந்து நம்ம வந்து அந்த ஜாப்பை அட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ண நம்ம ஜாப் கிடைக்காம போகலாம். அப்படி வந்து அந்த டைம்னால வந்து எவ்வளவு நமக்கு வந்து ஃபால்ட்டுன்னு இருக்கும். ஒரு நிமிஷத்தினால வந்து நம்ம வாழ்க்கையே மாறி போகலாம். அதனால வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து டைம் பஞ்சுவாலிட்டி கண்டிப்பாக முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் எங் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். யாருக்கெல்லாம் நான் சொன்ன இந்த டைம் பஞ்சுவாலிட்டி பிடிச்சிருந்தேன்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கண்டிப்பாக டைம் பஞ்சுவாலிட்டி எனக்கு பிடிக்கும். இந்த டைம்னா வந்து பர்டிகுலர் நான் ரெகுலராக இந்த டைம் தான் எங்கேயும் போவேன். எங்கேயாவது போனேன்னா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போய் இருக்கிறது எனக்கு பிடிக்குமே தவிர அந்த நிமிஷத்தில் வந்து போய் இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அப்புறம் வந்து எதுவுமே அப்படிதான் படபடன்னு செய்கிறது பிடிக்காது. இந்த செய்கிறத திருப்தியாக செய்துச்சு அந்த அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டைம் நம்ம ஒதுக்கியிருக்கோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம முடிக்கணும். அதுதான் வந்து எனக்கு பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நிறைய வீடியோஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ண. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.